இந்த உலகிலே எல்லா மனிதனும் பாவிதான். ஒரு மனிதன் கூட முழு பரிசுத்தவான் கிடையாது. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, நீதிமான் ஒருவனும் இல்லையே என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஒருவேளை வேதம் சொல்லாட்டியும் கூட நாம மனிதர்களை பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை இது. அநேக நேரங்களிலே நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்காக நாம் வருத்தப்படுகிறோம். இந்த பாவத்தை நாம் செய்யாமல் எப்படியாவது இருந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்மால் முடியவில்லை. நாம அந்த பாவத்தை விட நினைத்தாலும் அந்த பாவம் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. மது பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்னிடத்திலே சொன்னார், இந்த குடியை எப்படியாவது விட வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. இப்படிப்பட்ட போதை பழக்கத்திற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த உலகிலே எத்தனையோ பாவங்கள் இருக்கின்றன. அடிக்கடி நம்முடைய சிந்தைகளுக்கு பாவ உணர்வுகள் ஏற்படுகின்றன. எப்படியாவது பாவம் செய்யக்கூடாது என்று நம்முடைய உள்ளம் நினைத்தாலும் நம்முடைய சிந்தை அந்த பாவத்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட பாவங்களை செய்யாமல் இருப்பதற்கு என்ன வழி என்று மருத்துவர்களிடத்தில் கேட்டால் அவர்கள் பல வழிகளை சொல்லுவார்கள். இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுவிக்க சில மருந்துகளை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம், அதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த பாவத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறலாம் என்று சொல்வார்கள். அப்படி நாம் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி அந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டாலும் ஒரு சில குறிப்பிட்ட காலத்திற்கு தான் தகும். அதற்கு பின்பதாக நம்முடைய பழைய பாவங்களுக்கு நாம் திரும்பி போய்விடுவோம். எனவே பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய சக்தியையும் நாம் எப்படி பெறுவது? இதற்கு என்ன தீர்வு தெரியுமா? மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்று சொல்லும்போது நாம் ஏதோ ஒரு கடன் பிரச்சனையில் இருந்து கொண்டு, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து கொண்டு எப்படியாவது விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களை பார்த்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று கூப்பிடவில்லை. மாறாக பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். இந்த பாவத்தை நான் ஏன் செய்கிறேன்? இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது, இந்த பாவம் என்னை பின்தொடர்ந்து வருகிறதே என்று வருத்தப்படுகிறீர்கள் தெரியுமா? உங்களை பார்த்துதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள்னு சொல்றார். நாம் பாவத்தை செய்யும் போது இந்த பாவத்தை இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்குள்ளாக தோன்றுகிறதா? அல்லது இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், இந்த பாவத்தை நான் மறுமுறை செய்யக்கூடாது என்ற எண்ணம் நமக்குள்ளாக தோன்றுகிறதா?
இங்கே நாம் ஒரு காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும், இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது என்று நினைக்கிறீர்களா? இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். அது யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த கூடும் என்று கேட்கிறார். இயேசுவிடத்தில் பாவம் இல்லை. அதனால்தான் என்னிடத்தில் ஏதாவது ஒரு பாவம் இருக்கிறதா என்று கேட்கிறார். அன்றைக்கு இருந்த மனிதர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இவரிடத்திலே ஒரு பாவத்தை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? அவர் எந்த ஒரு பாவத்தையும் செய்யவில்லை. அப்ப அவர் சிலுவையில் போய் மரித்தாரே, அது எதனால? இவரிடத்தில் எந்த குற்றமும் இல்லை என்று தெரிந்த மக்கள் கூட நம்முடைய பாவத்திற்காக இவர் சிலுவையிலே அறையட்டும் என்று அறைந்தார்கள். அப்படி இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்முடைய பாவங்களுக்காக அந்த சிலுவையில் போய் மரித்தவர். அவர் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாதவர். இன்றைக்கு நாம் பாவம் செய்தாலும் கூட இந்த பாவம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் அவரிடத்திலிருந்து நமக்கு வந்திருக்கிறது. எப்போது நான் பாவம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அப்போதே எந்த ஒரு பாவத்தையும் செய்யாத இயேசு கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்கிற வாஞ்சை உங்களுக்குள்ளாக ஏற்படும். அவரை போல மாற்ற அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் அதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா?
இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். பாவம் அறியாது பாவமே செய்யாது பாரினில் ஜீவித்தீரே. பாவம் அறியாது பாவமே செய்யாது பாரினில் ஜீவித்தீரே. பரிசுத்தர் உம்மை போல் ஜீவிக்கவே, பரிசுத்தர் உம்மை போல் ஜீவிக்கவே பலமதை தாரும் ஐயா, உந்தன் பலமதை தாரும் ஐயா, பலமதை தாரும் ஐயா, உந்தன் பலமதை தாரும் ஐயா.